வணக்கம். நான் ஒரு கதை படித்தேன். அந்த கதை என்ன இரவு முழுக்க தூங்க விடவே இல்லை. இந்த காணொலியும் உங்களை இரவு முழுக்க தூங்க விடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த கதை என்னன்னா, புத்தர் யார் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை வந்து ரொம்ப ஒரு பெரிய கதை, ஆனா நான் அதை சுருக்கி சொல்றேன். ஒரு ஊருக்கு புத்தர் வந்திருக்காரு. அவரை பார்க்க ஒரு பையன் போறான். ஆனா அவன் வர்றதுக்கு முன்னாடியே புத்தர் இன்னொரு ஊருக்கு போயிடுறாரு. அப்ப இவன் சோகமான முகத்தை பார்த்து இவங்க அம்மா ஒரு வண்டிக்காரனை கூப்பிட்டு, நீ இவனை வந்து புத்தர் எங்க இருக்காங்களோ அவங்களை கூட்டு போ அப்படிங்கிறாங்க. இவனும் வந்து போறான். அடுத்த ஊருக்கு போனா அதுக்குள்ள புத்தர் அடுத்த ஊருக்கு போயிடுவார். இந்த மாதிரி அடுத்து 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 போய்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல இவனுக்கு வெறுத்தே போயிருது. நம்மளால கடைசி வரைக்கும் புத்தரை பார்க்கவே முடியாதா அப்படின்லாம் இவன் யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். அப்ப அவங்க வந்து ஒரு ஜென் துறவி வந்து வராரு. அவர்கிட்ட இவன் வந்து கேட்கிறான், நான் எப்படி புத்தரை பாக்குறது, புத்தரை எப்படி நான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவர் வந்து சொல்றாரு, புத்தர் இரண்டு கால்கள்லயும் தன்னோட செருப்பை மாத்தி போட்டிருப்பாரு அப்படிங்கிறான். அதாவது உங்களுக்கு புரியுதா? இடது கால்ல வலது கால் செருப்பையும் வலது கால்ல இடது கால் செருப்பையும் புத்தர் வந்து போட்டிருப்பாங்களாம். அப்ப வந்து இந்த ஜென் துறவி சொல்றாங்க, நீ திருப்பி போ, போற வழியிலேயே நீ புத்தரை பாத்துருவ அப்படிங்கிறாங்க. இவனும் திருப்பி போறான். போற வழியில கீழேயே பாத்துட்டு போறான், யாராவது செருப்பை மாத்தி போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே செருப்பு சரியாதான் போட்டு போறாங்க. அப்ப இவனும் இதை பாத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது இந்த வண்டி சத்தம் வர்றதை கேட்டு அவங்க அம்மா வந்து அவசரமா வெளியே ஓடி வராங்க. பையனை பார்த்து பல நாள் ஆச்சுல, அதனால அந்த சந்தோஷத்தை வெளியே ஓடி வந்து பார்க்கும்போது இவன் வந்து இவன் அம்மா காலை பாக்குறான். பார்த்த உடனே அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இவங்க அம்மா இவனை பார்க்க வர அவசரத்துல வலது கால்ல இடது கால் செருப்பையும் இடது கால்ல வலது கால் செருப்பையும் போட்டு ஓடி வந்துட்டாங்க. உங்களுக்கு இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்னு புரியுதா? புத்தர் அப்படிங்கிறவங்க ஒரே ஒருத்தங்க மட்டும் கிடையாது. தினம் தினம் அலுவலகத்துக்கு போய் அங்க பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு பொருளாதார சிக்கல் எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு நம்மளுக்கு வெறும் புன்முறுவலை மட்டும் காட்டுறாங்க தெரியுமா? அவங்கதான் உண்மையான புத்தர்கள். அந்த புத்தர்களை கொண்டாடுவோம். நன்றி.